sairam, வணக்கம். சகல சௌபாகியத்தோடும் சந்தோஷத்தோடும் நீங்கள் வாழ என் வாழ்த்துக்கள். செல்வம் செல்வாக்கு இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த உடலும் உயரும் மாதிரி, ஓகேங்களா? செல்வத்தோடு ஒருத்தர் வாழலாம், செல்வாக்கு இல்லாமல் வாழ முடியாது. செல்வாக்கோடு வாழலாம், செல்வம் இல்லாமல் வாழ முடியாது. இதுதான் யதார்த்தமான வாழ்க்கை. ஒரு மனுஷன் என்கிட்ட வர்றார், என்கிட்ட பேசுறார் ஒருத்தர். பேசிட்டு, மிகப்பெரிய மனிதர், பெரிய வசதியானவர், அவர் பிஸ்னஸ் மேன். அவர் செய்யற எல்லா பிஸ்னஸ்ல சக்சஸ், எதை தொட்டாலும் தொடங்கும், தொட்டதை தொடங்க சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவர் எதை செய்தாலும் சக்சஸ் ஆகுது. அவர் அவ்வளோ பிஸ்னஸ்ல கையை வைக்கிறார், எல்லாம் சக்சஸ் ஆகுது. நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்க அவர்கிட்ட வந்து அறிவுரை கேட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த அவங்க ஊர்ல போய் செய்வாங்களாம், அவங்களும் வெற்றி அடைவாங்களாம். அவ்வளோ ஒரு கைராசிக்கார். அப்போ என் கூட இருக்கிறவங்களாம் உடனே என்ன செய்வாங்க, நீ இவ்வளோ பெரிய மனுஷனா இருக்க, நீ இப்படி மட்டும் இருந்தா பத்தாது, நீ வா, நீ அரசியலுக்கு வா அப்படின்னு அவருக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது அந்த ஊர்ல இருக்கிற அந்த மன்றத்தில், ஊராட்சி மன்றத்தில் அது போல ஒரு போஸ்டிங் ஒன்று வருது அவருக்கு. வரும்போது அதுக்கு போட்டியிடுறாரு, ஓகேங்களா? மிகப்பெரிய சக்சஸ் பிஸ்னஸ் மேன், எல்லாருக்கும் பரிச்சயமானவர், அந்த ஊர்ல மரியாதை கொடுக்கக்கூடிய அவர் கார் வந்ததுன்னா அப்படியே அப்படி திரும்பி ஒரு வணக்கம் சொல்லிட்டு போவாங்களாம். அவ்வளவு ஒரு செல்வாக்கான ஒரு மனிதராக இருந்தவர் எலெக்ஷன்ல படு தோல்வி. அவருக்கு ஒண்ணுமே புரியல, பைத்தியம் முடிச்சா போல ஆயிட்டார். ஏன்னா அவர் இது வரைக்கும் தோல்வியை பார்க்கல, வாழ்க்கையில தோல்வியை பார்க்காத ஒரு மனிதர் வெற்றியை மாத்திரமே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சிறந்த ஒரு மனிதர். ஆனா அவரு மக்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போயிட்டாரு. அப்போ அவருக்கு நம்ம கிட்ட செல்வம் இருக்கு, ஆனா செல்வாக்கு இல்லை அப்படின்ற அந்த யதார்த்தமான விஷயம் அன்னைக்குதான் அவருக்கு புரிய ஆரம்பிக்குது. ஒரு தோல்வியில இருந்து பாடத்தை கத்துக்க ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன பண்றது தெரியல. சரி ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றாரு, மக்கள் கிட்ட எல்லாம் பண்றாரு, என்ன பண்ணி பார்க்கறாரு. பண்ணிட்டு அந்த எலெக்ஷன்ல போய் நிக்கிறாரு, அதுலேயும் தோல்வி. அப்போ அவர் மனசு ஜீரோ, உடஞ்சிருச்சு. சுத்தி இருக்கிறவங்க ஏத்தி விடுறாங்களே தவிர யாரும் எதுவும் பெருசா நமக்கு பண்ண முடியாது அப்படின்ற ஒரு யதார்த்த நிலைக்கு வர்றாரு. அப்போ அவர் ஜோசிய ஜாதகத்தை எடுத்துட்டு நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்காரு, நம்ம கிட்டே வர்றாரு. நம்மளும் பார்க்குறோம். பார்க்கும்போது நான் பிரசனமும் பார்க்குறேன். பார்த்ததுக்கு அப்புறம் அவர் ஜாதகத்தில் யோகாதிபதி வேலை செய்யல. என்னன்னா சில அதிப தேவதைகள் அவருக்கு கை கொடுக்கல. அவர் ஜாதகத்துல சில கிரகங்கள் ஆக்டிவா இல்லை. ஸோ அப்ப என்னன்னா அவருக்கு செல்வம் இருந்தது, நல்ல வருமானம் இருக்கு, செல்வம் இருக்கு, மகாலட்சுமி களத்தில் நிறைஞ்சிருக்கு. ஆனால் பப்ளிக் முன்னாடி அவருக்கு அவர் போய் நின்றாரா அந்த ஃபேஸுக்கு அந்த வேல்யூ இல்லை. அதாவது என்ன, இவரால் நமக்கு வாழ்க்கை மேம்படும், இவரால் நாம நல்லா இருப்போம், அவர் நமக்கு உதவி செய்வார் அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு உள்ள வரல. அந்த செல்வாக்கு அவருக்குள்ள இல்லை. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா தோல்வி அடைஞ்சார். இப்ப என்கிட்ட கேட்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே இதை சரி பண்ணலாம் சொல்லிட்டு அதுக்கு நான் வழிமுறைகள் பண்ணோம், எல்லாமே கிளியர் பண்ணி விட்டுட்டோம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல அவர் போய் நிற்கிறாரு. அப்ப அவர் மேல வந்த மதிப்பு, அவர் ஜெயிக்கிறார் எலெக்ஷனை.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் சந்தோஷமாக வந்து என்னை நேரில் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு என்கிட்ட பேசுனார், ரொம்ப சந்தோஷம் சாமி, இப்போ எனக்கு அந்த செல்வாக்கும் இப்போ வந்துருச்சுன்னு. அப்போ தான் நான் சொன்னேன், செல்வம் ஒருத்தருக்கு மரியாதையை எடுத்து கொடுக்கும், செல்வாக்கு ஒருத்தரை மிகப்பெரிய லெவலில் வாழ வைக்கும். செல்வமும் செல்வாக்கும் யாருக்கு ஒன்று சேருதோ அவன்தான் இந்த உலகத்தின் சக்கரவர்த்தி. புரியுதுங்களா? எல்லாமே கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் அந்த வாழ்க்கை மிக சிறப்பாகவும் இருக்கும், அந்த சக்கரவர்த்தியுடைய வாழ்க்கையாகவே மாறும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். sairam.